ஒரு வீட்டுக்கு வாழ வந்த மருமக திடீர்னு ஒரு சீன்ல அவர் பேர் கூட எனக்கு தெரியாதுங்க. யார் பேர் தெரியாதுமா? உங்க புள்ள பேருங்க. அப்படியே தூக்கி வாரி போடுற அந்த சீன்ல இளவரசு பிரமாதமான நடிகர், ஒளிப்பதிவாளர், நடிக்க ஆரம்பிச்சு எல்லா படத்துலயும் அவருக்குன்னு தனி முத்திரையில ஜொலிச்சவர், பிரதிபலித்தவர், மக்கள் மனதில் சரியா அவருடைய அதாவது அங்கீகாரம் பெற்றவர். அவர் அப்படியே ஷாக் ஆகுறாரு. பக்கத்துல ரேணுகா, அவங்கள பத்தி ஏற்கனவே நம்ம புதுநெல்லு புதுநாள் படத்துல பேசியிருக்கோம், நிறைய படங்கள் சொல்லலாம். இந்த படத்துல இன்னும் அற்புதமா ஒரு அம்மா பையன் மேல வச்ச பாசத்தோட, அதுவும் தலைமகன் முதல் மகன். அப்படியா என் புள்ள பேர் கூட உனக்கு தெரியாதாம்மா? நான் கொஞ்சம் மாத்தி பேசலாம், படத்துல வேற மாதிரி வரும், ஆனா இதுதான் கண்டென்ட். அப்படியாமான்னு அவங்க ஷாக் ஆயிட்டு உள்ள போகும்போது ஜனங்க அப்படியே தூக்கி மறுபடியும் உட்காந்தாங்க தியேட்டர்ல. படம் கொஞ்சம் டல்லுன்னு சொன்னாங்க. இந்த டைலாக் வந்தோடனே உள்ளுக்குள்ள ஒரு அதான் அந்த ஒரு படத்துக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு கனெக்ஷன். அப்படி உட்காந்து அடுத்து என்ன நடக்கணுமோ அது வரலும் கோவமா பார்த்தா அப்பா அம்மா, அதாவது மாமனார் மாமியார், அதுக்கப்புறம் அந்த பொண்ணை எப்படி மருமகளை எப்படி அரவணைச்சு அடுத்த ஸ்டெப் எல்லாம் கூட்டம் போறாங்கன்னு சூப்பரா இருக்கும். இப்படி ஒரு காட்சி அமைந்த படம் வெற்றிவேல். 2016, இப்ப 2024, 8 வருஷம் ஆச்சு. ஏப்ரல் மாசம் இந்த ரிலீஸ் ஆன இந்த ஒரு ஏப்ரல் மாதத்தில் இந்த 20ஆம் தேதி மேல, அதாவது இந்த வாரம் வருது இல்லையா, அந்த ஒரு கணக்கு. அப்படி ரிலீஸ் ஆன படம் வெற்றிவேல். சசிகுமார் மக்கள் மனதில் அவருக்குன்னு ஒரு தனி இடம், ரசிகர் மனதில். ஏன்னா சுப்பிரமணியபுரம் படத்துல இருந்து அவருக்குன்னு ஒரு ஸ்டேஜ், அந்த அமைதியா நடிக்கிறது, திடீர்னு கோவப்படுறது, அப்புறம் வந்து காமெடியா லைட்டா அந்த ஒரு ஸ்டைலுக்கு சிரிக்கிறது, அதெல்லாம் அவருக்கு அடுத்த ஸ்டைல நல்லா பண்ணுவாரு. அவரு இந்த படத்துல ஒரு கேரக்டர். இந்த படத்தை பார்த்தோன்னே என்ன சொன்னாங்கன்னா, சம்பவ சிவசம்பவ பாட்டு கண்டிப்பா ஞாபகம் வந்துருச்சுங்க, எங்களுக்கு தான் வேற வழி இல்லை, நீங்க அந்த மாதிரி படத்தை கொடுத்துட்டீங்களே, அந்த படம் அவ்வளவு சூப்பர் ஹிட் நாடோடிகள்ல. ஏன்னா யாராவது லவ் பண்ணா அவங்களை சேர்த்து வைக்கிற கேரக்டர் 4 பேர் 5 ஃப்ரெண்ட்ஸ் குரூப், அப்படி ஒரு விஷயம் இந்த படத்துல லைட்டா இருக்கும். மத்த படத்துலயாவது ஃப்ரெண்ட்ஸுக்காக லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணி, இந்த படத்தை கூட பிறந்த தம்பி லவ், ஃப்ரெண்டுக்கே ரிஸ்க் எடுத்து செய்ய தம்பியை சும்மா விடுவாரா, தம்பி லவ்வுக்கு இறங்குவாரு. ஆனா அங்க ஒரு ட்விஸ்ட் பிழை நடந்து விடும். ஒரு டேரக்டர் அப்படிதான் யோசிச்சார் போல இருக்கு, அந்த பொண்ணு இல்ல வேற பொண்ணு தான் கதை எப்படி இருக்கும், அங்கிருந்து கதையை ஆரம்பிச்சா என்ன, அப்படி வேற பொண்ணு தூக்கியான்ட்டு அந்த பொண்ணு திரும்பி வீட்டுக்கு போக முடியாம வேற வழியே இல்லாம இவர் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படி ஆரம்பிக்கிற கதை. இப்படி போற கதையில அது என்ன நடக்குதுன்னு அடுத்தடுத்த காட்சிகள். அப்பா, அந்த பொண்ணோட அப்பா கேரக்டர் பிரபு, இளைய திலகம் பிரபு அவர்கள் சூப்பரா நடிச்சிருப்பாரு. அந்த ஊர்ல ஒரு மரியாதையோட குடும்பம், ஒரு பதவி, அந்த ஒரு அந்தஸ்து. அங்க ஒரு வில்லித்தனையான கூட பிறந்த சகோதரி மாதிரி உடன்பிறப்புன்னு சொல்றாங்க. அந்த ஒரு கதாபாத்திரம், அந்த ஒரு கனெக்ஷனு யாருன்னா விஜய் சந்திரசேகர். ஒரு பிரபலமான சீரியல்ல அப்படி ஒரு பாந்தமா அமைதியா ஒரு குடும்ப தலைவியா ஒரு கணவன் இல்லாம தன் குழந்தைகளை எப்படி பொறுப்பா வளர்க்குற அம்மாவா நடிச்ச அவங்க இந்த படத்துல கொடூரமான வில்லி. நினைச்சு பார்த்தாலே அதான் கான்ட்ரவர்சி. நல்லா இப்படி சென்டிமெண்டா உள்ள உட்கார்றவங்களுக்கு வில்லி கேரக்டர் கொடுத்தா எப்படி இருக்கும், நல்ல கற்பனை. அதுக்கெல்லாம் குறை வைக்கவே இல்லை. அசத்தலான ஒரு நடிப்பு நடிச்சிருக்காங்க. அந்த குடும்பமே வில்லத்தனம் பண்றதுதான், எல்லாம் அராஜகம் தான், எதுவுமே ரூல்ஸ் கிடையாது, எல்லாம் பிரேக் the rules, என்ன வேணா தப்பு பண்ணலாம். அவங்களுக்கு இந்த பொண்ணு அப்படிதான் ஒரு கதை. அவங்க என்ன பண்றாங்க, அவமானப்படுத்துறாங்க, அப்படி அங்க சண்டை போயிட்டே இருக்கும். அது கிராமத்துல அங்க நடக்கிற விஷயங்கள். இப்ப இந்த கதாநாயகன் கதைநாயகன் கதைக்கு வருவோம். இவர் அழகா ஒரு விஷயம், ஒரு தனக்கு ஏற்ற எளிமையா படிப்பு கம்மி தான் வாழ்ந்துட்டு இருப்பாரு.
பஸ்ல டிராவல் பண்ற மாதிரி ஒரு சீன். அங்க மியா ஜார்ஜ் முதல் காதலி அறிமுகம். காலை மெரிச்சிருவாங்க. அடுத்து ஒரு சீன்லாம் டிராவல் ஆகும். காலை மெரிச்சோடனே லவ்வா அப்படிதான் ஆரம்பிக்கும் உங்களுக்கு லவ். அவளுக்காக சில விஷயம்லாம் மாத்திக்கிட்டு அந்த டைலாக்லாம் சூப்பரா சொல்லுவார். போயிட்டு லவ் சொல்ல போகும்போது அந்த லவ் அவங்க அக்செப்ட் பண்றது, அந்த பாட்டெல்லாம் சூப்பரா இருக்கும். இன்ட்ரோடக்ஷன் சாங்கு ஒரு மாசு, அது ஒரு சாங்கு, லவ்வுக்கு ஒரு சாங்கு, எல்லாமே நல்லா இருக்கும். பாடல்கள் யுகபாரதி அவர்கள் அற்புதமான பாட்டு. குறிப்பா இந்த ஒரு பாட்டு ஸ்டேட்டஸ், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல கலக்கண பாட்டு. உன்னை போல ஒருத்தனை பார்த்ததே இல்லை. நிறைய பொண்ணுங்க மட்டும் இல்ல, திருமணமான குடும்ப தலைவிகள் அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு. சில நேரத்துல வேற சில பேர் தங்களுக்கு பிடிச்சவங்க கூட இந்த மாதிரி ஒரு கிண்டல் பண்றதோ இல்ல சந்தோஷமா பாராட்டுறதோ, அப்படி இந்த லைனை கொடுத்தது பாடலாசிரியர் யுகபாரதி அவர்கள். உன்னை போல ஒருத்தனை பார்த்ததே இல்லை. யுமான் அவர்கள் அற்புதமான இசை, அமைஞ்ச பாட்டு. யுகபாரதி யுமான் சேர்ந்தா ஒரு காம்போல நீங்க அந்த ஒரு ஹிட்லிஸ்ட் எடுத்து பாருங்க, எல்லா பாட்டும் ஹிட்டு தான். நம்ம திருப்பி திருப்பி ரிப்பீட் பாட்டு அந்த மாதிரி அந்த பாட்டு மாதிரி. இன்னொருத்தர் பாடலாசிரியர் மோகன்ராஜன் அவரு பாட்டு படத்துல சூப்பரா இருக்கும். அந்த பாட்டு அமைஞ்ச படம். அதனால செகண்ட் அந்த கல்யாணம் ஆயிட்டு இவங்க அவனை பத்தி புரிஞ்சுப்பாங்க, யாரா வந்து தாலி கட்டிட்டான்ட்டானே அப்படின்னு இருக்கும்போது ஒரு விஷயம் நடக்கும். அப்போ ஒரு சிரித்து போய் ஒரு பாட்டு. இந்த பாட்டுக்கு இன்னொரு கனெக்ஷன் தமிழ் சினிமா என்னன்னா, மறுமலர்ச்சி படத்துல எல்லாரும் சொன்னதுதான், நானும் ஃபீல் பண்ணதான் சொல்றேன். ஒரு தேவயானி அந்த கதாபாத்திரம் அவங்க மம்முட்டி சார் கேரக்டர் எப்படி புரிஞ்சிக்காம உள்ள வந்து பழி வாங்குற வந்துட்டு புரிஞ்ச உடனே ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டு அன்னைக்கு மட்டும் இல்ல எப்பவுமே இட்டு வாலி அவர்கள் எழுதின பாட்டு. நன்றி சொல்ல உனக்கு வாலி அவர்கள் எழுதுனது எஸ் ஏ ராஜ்குமார் இசையில சூப்பரா ஜொலித்த பாட்டு, ஒலித்த பாட்டு. அந்த பாட்டுக்கும் இந்த பாட்டுக்கும் ஒரு சின்ன கனெக்ஷன் மாதிரிலாம் எல்லாம் பேசுனாங்க. விமர்சனத்துல வந்தது லைட்டா. அதான் ரசிகர்கள் நாங்க நம்ம மக்கள் சொன்ன விஷயத்துல அந்த பாட்டுக்கு இந்த பாட்டுக்கும் ஒரு கண்டென்ட் அந்த மாதிரிதான் இருக்கும். அதுலயும் பாத்தீங்கன்னா தெரியாம வந்துட்டு கல்யாணம் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி இந்த படத்துல இவங்க தெரியாம வந்து புரிஞ்சுக்கிட்டு அவனை பாராட்டி பேசுறது அது நடக்கும். இப்போ நம்ம இந்த கதைக்கு வருவோம். என்னன்னா, அப்பா அம்மா இளவரசு அவர்கள் அம்மா, இவங்களுக்கு இந்த பையன் போன் சாதா போன் தான், ஸ்மார்ட் போன்லாம் கிடையாது. அப்படி யூஸ் பண்ற மாதிரி அவங்களுக்குள்ள நடக்கிற காமெடி டைலாக்லாம் சூப்பரா இருக்கும். கவுண்ட் கொடுத்துட்டே இருப்பாரு, டைரக்டா பேச மாட்டாரு, அம்மா மூலியமா தான் அப்பா கிட்ட பேசுற மாதிரி. அந்த தம்பி மட்டும் கொஞ்சம் படிச்சவன்றது அவர் மேல மரியாதை இருக்கும். அந்த தம்பி தான் அந்த காதலிச்சு இவ்வளவு விளையாட்டு பண்ணிட்டான்னு அப்புறம் தான் அப்பா அம்மாக்கு தெரியும். அவங்க அப்பா ரொம்ப மெர்சல் ஆயிடுவாங்க, நம்ம பையன் நம்ம குடும்பத்துக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு தன் தம்பிக்காக இப்படி பண்ணிருக்கானு அவங்க சப்போர்ட் பண்ற மாதிரி. இப்ப வந்து அங்க ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த பொண்ணு இந்த மாதிரி இடம் தூக்கின்னு வந்துட்டாங்க இல்லையா, அங்க என்ன நடக்குது அவங்களுக்கு என்னன்னு தெரியும், அந்த பழி வாங்குறது எப்படி வாங்குவாங்கன்னு. அப்படி போற கதையில இதை சரி பண்றது எப்படின்னு வரும். நகைச்சுவைக்காக ஒரு கேரக்டர் ஒத்தாசின்ற பேர்ல திரு தம்பி ராமையா, இயக்குனர் நடிகர், எல்லாருக்கும் பிடிச்ச நடிகர். அவரு கேரக்டர் படத்துல தனியா வரும். அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ற மாதிரி வரும், கிண்டல் பண்ற மாதிரி வரும், வயசானவர் மாதிரி வரும். தனக்கு ஒரு பொண்டாட்டி, அழகான பொண்டாட்டி, அந்த அழகான பொண்டாட்டியை சைட் அடிக்க தான் எல்லாரும் வந்து கடை ஒண்ணு நிக்கிறாங்க, நான் எப்படி காப்பாத்துறது ஒரு அப்பாவித்தனமா ஐடியா கேட்பாரு. இது பாருங்க, இந்த ஐடியா கேட்கறதே தப்பு. அது அப்பாவித்தனமா மத்தவங்க கிட்ட சும்மா இருப்பான், அவன் ஓட்டுவான், அப்படிதான் ஓட்டிட்டே இருப்பான். முக்கியமான சீன்ல அவர் மாட்டை விட்டு விடுவாரு, அப்பயும் இப்படி இருக்கும், பேரே வந்தனடா ஒத்தாசி தானே அப்படின்னு வரும். அப்புறம் கிளைமாக்ஸ் ஒரு விஷயம் சொல்லுவார், முதல்ல பொண்டாட்டியை நம்புன்ற ஒரு டைலாக் வரும். என்னை சந்தேகப்பட வச்சு நீங்க தானே அவர் திருப்பி கொடுப்பாரு. இப்படிலாம் சூப்பரா அமைஞ்ச படம் வெற்றிவேல்.
இந்த படத்தை ஒரு வாட்டி பாத்தீங்கன்னா மறுபடியும் பார்க்க ஏன் தோணுதுன்னா, இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம லைஃப்ல நடந்த சில விஷயங்கள் படத்தோட ஒரு கற்பனை கதையோட நிஜம் ஒத்துமையா வந்தா அது நமக்கு சக்சஸ் தான். அப்படிதான் நம்ம பார்ப்போம். ஸ்பெஷல் தோற்றமா சமுத்திரக்கனி அவர்கள் இந்த படத்துல வருவார். அவர் வந்தோடனே கண்டிப்பா அந்த கிண்டல் டைலாக், ஏன்னா நாடோடி படத்துல பண்ணாங்க இல்லையா, அப்படி ஒரு விஷயம் வந்து அதுக்கு நிறைய கவுண்ட் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. என்னன்னா கடத்த வரும்போது அதுக்கு தேவையான கிட்டுன்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வர மாதிரிலாம் சீன் வரும். அதுக்கெல்லாம் தேட்டர்ல கிண்டல் கிளாப்ஸ் நடந்தது. படம் கிளைமேக்ஸ் வந்து சுபமா இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர மாதிரி ஒரு லெசன் வந்து வில்லன் அந்த வில்லி அந்த குரூப்புக்கு ஒரு லெசன் கொடுக்குற மாதிரி அந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் பரபரப்பா இருக்கும். அடுத்த சீன் என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு ஷாக் ஆகும். ஆனா டைரக்டர் ரொம்ப எல்லாம் நம்மளை கவலைப்பட வைக்க சோகம்லாம் கொடுக்கல, அழகா முடிச்சாரு. இளையதுக்கு பிரபு அவர்கள் அப்ப புரிஞ்சுக்கிட்டு அவர் சொல்ற டைலாக்லாம் நல்லா இருக்கும். இளவரசு அவங்க போய் அவங்க கிட்ட சொல்ற விஷயம், தன் பையன் இப்படி பண்ணிட்டான்னு ஒரு காம்ப்ரமைஸ் ஆகுறது அற்புதமா இருக்கும் படம், யதார்த்தமா இருக்கும். சில இடத்துல நடந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு உண்மை சம்பவம் இல்ல, எங்கேயாவது வேற மாதிரி நடந்திருக்கலாம், அதுக்கு இதுக்கு ஒரு சின்ன கனெக்ஷன். அப்படி ஒரு சக்சஸான படம் தான் வெற்றிவேல்.